இன்றைய நாளிலே அன்னையாம் திருச்சபையானது புனித முடியப்பருடைய விழாவை, அதாவது ஸ்தேவானினுடைய விழாவை கொண்டாடுகிறது. மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10 வசனங்கள் 17 தொடக்கம் 22 வரையான பகுதிகள். எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடத்தில் ஒப்புவிப்பார்கள், தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள், என் பொருட்டு ஆளுநரிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதர சகோதரிகள் தம் உடன் சகோதர சகோதரிகளை, தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்காக ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போர் மீட்கப்படுவர். இறை இயேசுவில் பிரியமானவர் சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து பிறப்பினுடைய அடுத்த நாள் இன்று. இன்றைய நாளிலே அன்னையாம் திருச்சபையானது ஸ்தேவானுடைய இந்த முதல் மறை சாட்சியை நினைவு கூறுகிறது. புனித ஸ்தேவான் அருளும் ஆற்றலும் நிறைந்தவராய் மக்களிடையே மாபெரும் அருங்குறிகளை செய்து வந்தார். கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு பின் 36ஆம் ஆண்டளவில் இந்த மறை சாட்சியம் நடைபெறுகிறது. குறிப்பாக ஸ்தேவானோடு பலர் விவாதிக்கின்றார்கள். இந்த விவாதத்தின் பொழுது ஸ்தேவான் கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவினுடைய அந்த விசுவாசத்தை விட்டுவிடாத ஒரு மறைசாட்சியாக காணப்படுகிறார். ஆகவேதான் அவர் ஞானத்தின் வழியாக தூய ஆவியின் அருளை பெற்றுக்கொண்டவராக அவர் அங்கே இருந்த தலைமைச் சங்கங்களுக்கு எதிராக வாதிடுகின்றார். ஏனெனில் அவரை பிடித்து தலைமைச் சங்கத்துக்கு இழுத்து கொண்டு வந்தார்கள், பொய்ச்சாட்சிகளை முன்னிலைப்படுத்தினார்கள். அங்கே அமர்ந்திருந்த அனைவரும் அவரை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவருடைய முகம் ஒரு அழகான வானதூதருடைய முகத்தைப் போல இருந்தது என்று வரலாறு கூறுகிறது. பிரியமானவர்களே, அவர் இப்பொழுது சொல்லுகிறார், நீங்கள் அந்த அறத்தின் வடிவை காட்டி கொடுத்து கொலை செய்தீர்கள், நீங்கள் திருச்சட்டத்தை பெற்றிருந்தும் அதை பின்பற்றவில்லை என்று ஸ்தேவான் அங்கே இருந்தவர்களை பார்த்து சாடுகின்றார்.
அங்கே இருந்தவர்கள் இதை கேட்டு சினம் கொள்ளுகிறார்கள், கோபம் கொள்ளுகிறார்கள். ஸ்தேவான் தூய ஆவியினால் நிறைந்தவராய் வானத்தை உற்று பார்க்கின்றார். அங்கே வானம் திறந்திருப்பதையும் இறைவனுடைய மகன் வலப்புறம் அமர்ந்திருப்பதையும் நான் காணுகிறேன் என்று சொன்ன பொழுது இதனை கேட்க முடியாமல் அங்கே இருந்தவர்கள் காதை பொத்திக் கொள்ளுகிறார்கள், பற்களை நறு நறுவென்று கடிக்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் அவரை கல்லால் எறிந்து கொல்லுகிறார்கள். ஸ்தேவானுடைய ஆடையை அங்கே இருந்தவர்களிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றார்கள். அதாவது சவுல் என்னும் இளைஞனிடம் கொடுக்கின்றார்கள். பிரியமானவர்களே, தன் ஆவியை இந்த உலகத்திலிருந்து ஒப்பு கொடுக்கிற பொழுது ஸ்தேவான் சொன்ன வார்த்தைகள் அழகான வார்த்தைகள். ஆண்டவராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டு முழங்கால் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை அவர்கள் மேல் சுமத்தாதீர் என்று கூறி ஆவியை துறக்கின்றார். நண்பார்ந்தவர்களே, புனித முடியப்பர் ஸ்தேவான் இவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார்? கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்தவ விசுவாசத்துக்காக, அந்த நம்பிக்கையில் வாழ்ந்ததற்காக, அந்த நம்பிக்கையை தன் வாழ்வில் கடைபிடித்து மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததற்காக அவர் கொலை செய்யப்படுகிறார். இறை வார்த்தையும் அவ்வாறு சொல்லுகிறது, என் பெயரின் பொருட்டு உங்களை துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு இழுத்துச் செல்லுவார்கள், சாட்டையால் அடிப்பார்கள், இவ்வாறான துன்பங்களை அவர்கள் அனுபவிப்பார்கள் என்று ஆண்டவர் தாமே சொல்லியிருக்கிறார். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே யாருக்கு சான்று பகரப் போகிறோம்? பிறந்திருக்கிற கிறிஸ்துவுக்கா அல்லது உலகத்துக்கா? நன்மை செய்ய பிறந்த பாலக இயேசுவினுடைய வாழ்வுக்காக எங்கள் வாழ்வை கொடுக்க போகிறோமா அல்லது தீமையான சாத்தானின் வாழ்வுக்காக எங்கள் வாழ்வை கொடுக்க போகிறோமா? பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் எங்கள் உலகத்தை ஆட்டி படைத்த இந்த சுனாமியினுடைய நினைவு நாளையும் நினைவு கூறுகிறோம். உயிர்களை இழந்து போய், உடைமைகளை இழந்து போய், செல்வத்தை வாரி கொடுத்த கடலிலே தங்கள் உயிர்களை ஒப்பு கொடுத்த பல ஆயிரக்கணக்கான உயிர்களையும் இன்றைய நாளிலே நினைவு கூறுகிறோம். குறிப்பாக இலங்கை தேசத்திலும் இந்தியாவிலும் இன்னும் இந்த கிழத்தேச நாடுகளிலும் பல இடங்களில் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் கொல்லப்பட்டார்கள். குழந்தைகள் பெற்றோரை இழந்தார்கள், பெற்றோர் பிள்ளைகளை இழந்தார்கள். ஆகவேதான் அவர்கள் எல்லாரும் இன்றைய நாளிலே தங்கள் உறவுகளுக்காக கண்ணீர் விடுகிற பொழுது அவர்களுக்காக நாங்களும் செபிப்போமாக. உறவாகி வாழ்ந்த எங்களேன் அன்பர்களே, கடலலை கொண்டு சென்ற எங்கள் உறவுகளே, ஆண்டுகள் பல கடந்தாலும் நினைவுகள் மறப்பதில்லை. எம்மோடு வாழ்ந்த நீங்கள் எம்மோடு இல்லையே. கடலே ஆழிப்பேரலையே, அளவைத்தாய் மகிழ்ந்தாய், எம் உடல்கள் தின்றாய் நீ வளர்ந்தாய். யார் செய்த பாவம் இது, யார் செய்த குற்றம் இது? சொந்தங்கள் இழந்தோமே, உறவுகள் பறிகொடுத்தோமே. ஆழிப்பேரலையே ஆண்டாண்டு காலம் கடந்தாலும் மறக்குமோ உம் அழிவுதனை. உறவுகளே சாந்தி அடைக, சாந்தி அடைக, சாந்தி அடைக. ஆமென்.